தமிழராட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ வந்து எஸ்பி வருண்குமார் அவர்கள் சீமான் அவர்கள் திரள்நிதியை வாங்கி பிச்சை எடுத்து தான் வந்து கட்சியை நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கு சீமான் அவர்கள் பதில் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிச்சை எடுக்கிறேன், என்கிட்ட காசு இல்லை, நான் பிச்சை எடுக்கிறேன், நீங்கள் எப்படி திருச்சியிலும் புதுக்கோட்டையிலும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் எப்படி நீங்கள் நீங்களும் உங்கள் மனைவி வேலை வாங்கினீங்க, அதை சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சீமான் அவர்கள் கேட்டார். இதுக்கு வந்து பதில் இல்லாமல் வந்து முழிச்சாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அதையும் தாண்டி சீமான் அவர்கள் கேட்கும்போது, உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா கிட்டேருந்து உன்கிட்டேருந்து காசு கேட்டேனா, நீயே என் சம்பளத்தில் தான் காசு வாங்குற, என் கா என் சம்பளத்தில் காசு வாங்கிட்டு நீ எனக்கு வேலை செய்யலைன்னா இது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சரியான பதிலடி கொடுத்துருந்தாரு. இது எப்படியான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து திரள்நிதி வாங்குறது திரள்நிதி வாங்காத கட்சின்னு ஒன்று இருக்கா தமிழ்நாட்டில் அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா எல்லா கட்சிகளுமே வந்து திரள்நிதியை வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து ஏன் இவ்வளோ கடுப்பாகி சீமான் அவர்களை வந்து இப்படி பேசுகிறாரு அப்படின்றது புரியல. திரள்நிதியில் பிச்சை எடுத்தோ வந்த பதவி இல்லை, கடினமாக உழைத்து இரவு பகலாக படித்து ரத்தம் வேர்வை கண்ணீர் சிந்தி சொந்த உழைப்பில் வாங்கிய வேலை, பெற்றோரின் கருணையால் உரப்புலி குலதெய்வத்தின் அருளால் யூபிஎஸ்சி சிஎஸ்சி ரெண்டாயிரத்தி பத்தில் ஆல் இண்டியா ரேங்கை எடுத்ததை நினைவு கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படியான ஒரு இதுவாக இருக்குன்னு தெரியல. தேவையில்லாமல் திரள்நிதி அப்படி இப்படின்லாம் பேசுறது தப்பு. இதெல்லாம் வந்து திமுகவினர் தான் பேசுவாங்க. இவர் திமுகவினரான்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இவர் நடுவில் ஒரு பஞ்சாயத்தில் மாட்டினார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரதட்சணையாக இரண்டு கிலோ தங்கம் கேட்டாராம். அது மட்டும் இல்லாமல் ஐம்பது லட்சம் ஒரு ரொக்க பணமும் கேட்டார் அப்படின்ற மாதிரி வந்து வரதட்சணை கேஸில் இவர் வந்து சிக்கினார். இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது அப்படின்னு தெரியல. அதனாலே நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, ஓகேப்பா நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரள்நிதி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகே ட்ரெண்ட் பண்ணாங்க. இது வந்து செருப்படிகள் கொடுக்குற விதமாக இருந்துச்சு அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே இல்லை. நாங்கள் திரள்நிதி கொடுத்தோம் காசு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதே தான் நாம் தமிழர் கட்சியினரும் சொல்கிறாங்க. இந்த செருப்படியெல்லாம் வாங்கிட்டு வருண்குமார் எத்தனை செருப்படிகளை வந்து வச்சிருக்காரு அப்படின்றது தெரியல. இதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.